வாழ்வாளிப்போம்.
ஞானம் எப்படி இருக்கிறது? உண்மையை புதைத்து வைத்துக் கொண்டிருக்கிறது, அதிசயங்கள் அற்புதங்களை அடைத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனா நம்ம அது பக்கத்துல போறதே இல்லை. ஏமாத்துறதுக்கு தயாரா இருக்கும். நான் வந்தேன்னா எனக்கு சொல்லிடணும், நான் கேட்டேன்னா அது நடந்துடும். நீ எதை கேட்கிறேன்னா அவங்களுக்கு தெரியல. ஒரு பொண்ணு லவ் பண்ணிச்சு. அது ஸ்கூல்ல படிக்கும் போதே அவனுடைய லவ், காலேஜ் போகும்போது லவ். அவனை தான் கெட்டுவேன்னு ஒத்த காலில் நிக்குது. அவங்க அம்மாவுக்கு மட்டும்தான் அந்த லவ் தெரியும், வேற யார்ட்டையும் சொல்ல. அவங்க அப்ப கொஞ்சம் கோபக்காரங்க, வேற போ மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காரு. இந்த பொண்ணு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டோம், எனக்கு அவனோட தான் நான் ஓட போறேன். அவங்க அம்மா எங்க அம்மாவுக்கு ஃப்ரெண்டு. அவ வீட்டுக்கு வந்திருக்கும் போது எங்க அம்மாட்ட மெதுவா சொன்னான், இந்த பிள்ளைய பாருங்க பத்மாவதி என்ன பாடாப்படுத்துது, இப்படி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு அவங்க கூட ஓடிடுவேங்குது, எங்க வீட்டுக்காரர் இளவுக்கு நிப்பாரு, விடுவாரா? அப்ப எங்க அம்மா என்ன சொன்னா, பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கான், அவன் வந்த பிறகு வேணா சொல்லி பாருங்க என்ன சொல்றான் பாருங்க. அப்புறம் ஸ்கூல்ல விட்டு வந்த போது அந்த அம்மா வந்தாங்க. வந்து என்கிட்ட சொன்னாங்க, தம்பி இப்படி பத்மாவதி வந்து இப்படி லவ் பண்ண, நான் அக்கா தான் சொல்லுவேன், அது இப்படி லவ் பண்ணிட்டு இருக்குது, வேண்டாம்டா அவனை பார்க்க வேண்டாம், நீங்க வாங்க, பத்மாவதி அழைச்சிட்டு என்கிட்ட வாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு உடனே நைட்டே அந்த பத்மாவதி அழைச்சிட்டு வந்தான். அந்த அக்கா வந்து ஒத்த கால்ல நிக்குது. நான் அவனை தான் கட்டுவேன், நான் உண்மையிலே லவ் பண்ணிட்டு இருக்கேன் சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டது என்கிட்ட, உனக்கு என்ன தெரியும் காதலை பத்தி? அது கேட்டது உண்மைதான். நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கேன், அதை விட சின்ன பையன். அது அப்படி நக்கல எனக்கு, உனக்கு என்ன காதலை பத்தி காதலிச்சா தெரியும், ஏதாவது எனக்கு சாபம் போட்ட மாதிரி போட்டு போறான் நீ காதலிச்சு. ஆஹ் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இப்ப நான் சொன்னேன், அக்கா எனக்கும் உனக்கும் தகராறு கிடையாது, அவனுக்கும் எனக்கும் பங்கு கிடையாது, வேண்டான்னு நான் சொல்றேன்னா கேட்டுக்கேன். அந்த அக்கா நம்பல், உனக்கு அவன் உரியவன் இல்லம்மா, வேறம்மா, சம்மந்தமே இல்லை, சிக்கல் வரும், நீ அவனை போய் பண்ணாத. பாத்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த பையனும் இன்னொரு பையனும் பைக்ல போறாங்க. போகும்போது ரோட்ல ஒரு சின்ன பொண்ணு, பெண் குழந்தை கிராஸ் பண்ணுது, ஸ்பாட்ல அந்த பிள்ளை ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வச்சுட்டாங்க.
கல்யாணம் நடக்குமா? யோசிச்சு பாருங்க. அவனை அரெஸ்ட் பண்ணியாச்சு மர்டர் கேஸ்ல. இது கிடந்து அடிக்குது. அவங்க அம்மா வந்து சொல்றா, இப்படி அவனை அதான் நான் சொன்னேன், இது அவன் குடும்பம் நடத்த முடியாது, அவனுடைய வாழ்க்கை வேற. அப்புறம் இது வந்தது, இது உனக்கு தெரியுமான்னு தெரிஞ்சுதானக்கா சொன்னேன். நீ காதலிச்சா எனக்கு என்ன கிடைக்க போகுது, இல்ல என்ன விட்டு நீ போயிட போறேன்னு சொல்லியா நான் அப்படி சொன்னேன். இல்ல நான் ஏதாவது ஆப்பு வைக்கிறேன்னா எனக்கு லாபம் இருக்கணும், அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே. அவன் கூட நீ வாழ முடியாதுன்னு தானே சொன்னேன். இப்ப பாத்தியான்னு இப்போ இது வந்து பொதுவா யாருக்கும் உடனே புரியாது. நம்ம சொல்லுகிற பொழுது அவங்க என்ன தெரியுதோ அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா சொன்னவங்க மேல சந்தேகம் வந்துடும், நமக்கு பாதகமா பண்றாங்க. இப்ப இதை யாரு செய்து கொடுப்பாங்கன்னா இந்த மந்திரவாதிகள், ஜோதிடர்கள், இந்த மாதிரி பரிகாரம் பண்ணக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் பண்ணிடலாமே, கட்டி கொடுத்துடலாமே, ஜாதகத்துல ஏழு பொருத்தம் இருக்கு, அதை பத்து ஆக்கிடலாம், இவர் ஆக்கிடுவார். உடனே ஒரு மந்திர கட்டு போடு, அது போடு, இது போடு ஏமாத்துத்தனங்கள் பண்ணி பண்ணுவாங்க. அதுக்கு இவங்க தயாரா இருக்காங்க. மந்திர மந்திரத்திற்கு தயார், உண்மையான ஞான வாக்குகளுக்கு இவர்கள் தயார் இல்லை. எப்பொழுது நீங்கள் உங்கள் காதுகளை ஞான வாக்குகள் பக்கம் திருப்புகிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பம் கிடைக்கும். அது வரை கிடைக்காது. There is not turning point. அப்ப இதை நீங்க கேட்கிற பொழுது உங்க மைண்டுக்குள்ள அது போய் செட்டில் ஆகி உங்களை என்ன பண்ணும், உண்மையை தேடி ஓட வைக்கும். அப்ப குருவை தேட சொல்லும். அப்ப அந்த குரு கிடைச்சிட்டாருன்னு சொன்னா அவரை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா உங்களுடைய ஏற்ற இறக்கம் எவ்வளவுன்னு அவருக்கு தெரியும், உங்களுக்கு எவ்வளவு காலம் இருக்குன்னு அவருக்கு தெரியும். நீங்க புரிய மாட்டீங்க. நிறைய நீங்க.